இஸ்ரேல தாக்க போற ஈரான் ரஷ்யர்களை வெளியேத்தினதுனால பரபரப்பு. இந்த பதட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ரஷ்யாவோட தூதரகத்துல ஊழியர்களை குடும்பத்தோட அந்த நாட்டோட ராணுவம் அவசர அவசரமா வெளியேத்திட்டு வராங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் மூன்று விமானங்கள்ல அவங்க எல்லாரும் ரஷ்யாவுக்கு கூட்டிட்டு போகப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இஸ்ரேல் மேல ஈரான் திரும்பவும் தாக்குதல் நடத்த இருக்கிறதா பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கு. இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல எந்த மாதிரியான உறவு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய உறவு மாதிரி அது இல்ல. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவான நாடு, ஈரான் ரஷ்யாவுக்கு நட்பு நாடா இருக்கு. ஆனா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மோதல் இருக்கு. இதனால இஸ்ரேல் ரஷ்யாவுக்கு நடுவுல உறவு இருந்தாலும் அவ்வளவு சிறப்பானதா அது இல்ல. இருந்தாலும் ரெண்டு நாடுகளுக்குள்ளும் தூதரகங்கள் இருக்கு. இந்த நிலையில தான் இப்ப பரபரப்பான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய தூதரகங்கள்ல பணியாற்றி இருக்கக்கூடிய ஊழியர்கள் அப்புறம் அவங்களுடைய குடும்பத்தினரை ரஷ்யாவோட ராணுவம் அவசர அவசரமா வெளியேத்திட்டு வராங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் மொத்தம் மூன்று விமானங்கள்ல அவங்க ரஷ்யாவுக்கு கூட்டிட்டு போகப்பட்டிருக்காங்க. ரஷ்யா திடீர்னு தன்னோட தூதரக ஊழியர்களை குடும்பத்தோட கூட்டிட்டு போனதுனால அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு நடுவுலதான் இஸ்ரேல யாராவது தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் இஸ்ரேல்ல இருந்து ரஷ்யா தன்னுடைய தூதரக ஊழியர்களை வெளியேற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இஸ்ரேல் மேல இப்ப தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா அது ஈரானால மட்டும்தான் முடியும். ஈரானும் ரஷ்யாவும் நட்பு நாடா இருக்கு. இதனால இஸ்ரேல் மேல ஈரான் தாக்குதல் நடத்துதான்ற கேள்வியும் எழுதிருக்கு. இப்போ ஈரான்ல உள்நாட்டு பிரச்சனை நடந்துட்டு வருது. பொதுமக்கள் வீடுகள்ல இறங்கி போராட்டம் நடத்திட்டு வராங்க. ஈரானோட பொருளாதார நெருக்கடியும் வியாபாரிகளோட பல பிரச்சனைகளும் தலை தூக்கி இருக்கு. இந்த போராட்டத்தை அந்த நாட்டோட படைகள் கட்டுப்படுத்திட்டு வராங்க. இப்ப வரைக்கும் இருபதுக்கும் மேலான போராட்டக்காரர்களை ஈரான் படை சுட்டு கொன்னதா சொல்லப்படுது. இந்த போராட்டம் இன்னும் முடிவுக்கு வரல, நாளுக்கு நாள் வலுவடைந்துதான் போகுது. தலைநகர் டெக்ரான்ல தொடங்கின இந்த போராட்டம் இப்ப நாடு முழுக்க இருநூற்றி இருபது இடங்கள்ல நகர்ந்து போயிருக்கு. ஆயிரத்துக்கும் அதிகமானவங்க கைது செய்யப்பட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுலதான் இஸ்ரேலோட பிரதமர் பெஞ்சமின் ஈரான்ல நடக்கக்கூடிய போராட்டம் அங்க வசிக்கக்கூடிய தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன் மக்களுக்கு திருப்பு முனையா இருக்கும், ஈரான் மக்களோட போராட்டம் சுதந்திரம் விடுதலையோட அடையாளமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஈரானை ரொம்ப கோபப்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம போராட்டத்தோட பின்னணியில இஸ்ரேல் உளவுத்துறை இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் ஈரானுக்கு வந்திருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மோதல் இன்னும் அதிகமாகி இருக்கு. எப்ப வேணாலும் ஈரான் இஸ்ரேலை தாக்கலாம்னு சொல்லப்படக்கூடிய நிலையில ரஷ்ய அதிபர் புட்டின் அவருடைய தூதரக ஊழியர்களை குடும்பத்தோட இஸ்ரேல்ல இருந்து வெளியேற்றிருக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதுக்கு நடுவுலதான் இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் புட்டினுக்கு ஒரு செய்தி அனுப்பி வச்சிருக்காரு. அதாவது எந்த காரணம் வேணும்னாலும் வச்சுக்கிட்டு ஈரான் மேல தாக்குதல் நடத்தக்கூடிய நோக்கம் இல்ல அப்படின்னு பெஞ்சமின் சார்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கு. ஆனாலும் இஸ்ரேல் ஈரான் நடுவுல இருக்கக்கூடிய பதட்டத்தினால ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய நாட்டு மக்களோட பாதுகாப்பு நடவடிக்கையை உறுதி செய்யக்கூடிய வகையில பல செயல்களை செஞ்சுட்டு வராரு. இந்த மாதிரியான உலக செய்திகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.